Hello friends, இந்த வீடியோவில் சூப்பரான ஆப்பம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நார்மலாக ஆப்பம் செய்யும்போது பார்த்தீங்கன்னா நிறையா பேத்துக்கு அந்த ஓரம் வந்து கிறிஸ்பியாகவும் நடுவில் வந்துட்டு மெத்து மெத்துனும் வராது. நடுவில் எப்படி ஒரு மாதிரி அந்த மெத்து மெத்துன்னு இருக்கோ அதே மாதிரி ஓரமும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் பர்ஃபெக்டான ஆப்பம் எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஈஸ்ட்டு, சோடா இது எதுவுமே ஆட் பண்ணாமல் இந்த ஆப்பம் நம்ம ரேஷன் பச்சரிசி வச்சுட்டு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபிக்கு நான் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய டம்ளரில் மூணு டம்ளர் ரேஷன் பச்சரிசி எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்துட்டு அளவுக்கு எந்த பொருள் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய டம்ளர் எடுத்திருக்கேன். ஸோ இதில் மூணு டம்ளர் அளவுக்கு ரேஷ ரேஷன் பச்சரிசியை எடுத்துக்கலாம். அடுத்ததாக அதே டம்ளரில் கால் டம்ளர் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கலாம். அதிகமாக எடுக்கக்கூடாது, கால் டம்ளர் எடுத்துக்கலாம். அதே மாதிரி கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் எடுத்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையுமே தண்ணியில் போட்டு நல்லா ஒரு மூணு தடவை அலாசிட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எந்த டம்ளரில் அரிசி அளந்தோமோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் நல்லா அடக்கி அமுத்தி எடுத்து ஒரு டம்ளர் வடித்த சாதத்தை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்திட்டு ஒரு மூணு மணி நேரம் இதை ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த அரிசி, உளுந்து, அதுக்கப்புறம் வெந்தயம் இது எல்லாமே வந்துட்டு நல்லா ஊறி இருக்கணும். இப்போ எல்லாமே ஊறி இருக்கு. நான் இதை மிக்சி ஜாரில் தான் போட்டு இன்றைக்கி அரைக்க போகிறேன். ஸோ நீங்களும் மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைக்கணும். ஆப்பத்துக்கு மாவு வந்து நல்லா நைஸாக இருக்கணும். பாருங்கள், அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். மாவு இட்லி காட்டுற மாதிரி கெட்டியாக இருக்கக்கூடாது. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு, ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்திட்டு நல்லா கிளறிட்டு, இங்கே ரொம்ப கிளைமேட் சில்லுன்னு இருக்கிறனால நான் பார்த்தீங்கன்னா இப்போ எட்டு மணிக்கு நைட் ஆட்டுறேன். காலையில் வரைக்கும் இதை நான் வந்துட்டு புளிக்க விட்டுற போகிறேன். இப்போ பாருங்கள், காலையில் எனக்கு மாவு பாருங்கள் நல்லா பொங்கி வந்திருக்கு. இந்த மாதிரி வந்திருந்தால் நமக்கு ஆப்பம் வந்துட்டு நல்லா சூப்பராக வரும். இப்போது இதை நல்லா ஒரு தடவை கிளறிக்கலாம். ஆப்பத்துக்கு மாவு வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கணும், ரொம்ப இல்லை, பட் ஓரளவுக்கு நம்ம தோசை மாவு எந்த பதத்தில் இருக்குமோ அதை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். இந்த மாவு கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறனால நான் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி சேர்த்தி கலந்துட்டு நம்ம ஆப்ப சட்டியில் ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி ஒரு வெங்காயத்தை நல்லா மேலே வரைக்கும் தடவிக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த கிறிஸ்பியாக இருக்கிற லேயர் வந்து உடையாமல் நமக்கு வரும். இதுவே நீங்கள் நான்ஸ்டிக் கடாய் யூஸ் பண்ணிங்கன்னா இது உங்களுக்கு அவசியம் இல்லை. நீங்கள் சும்மா லைட்டாக எண்ணெய் தடவிட்டு போட்டாலே வந்துடும். ஆனால் இந்த மாதிரி கடாயிலலாம் வந்துட்டு நம்ம ஆப்பம் போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் எண்ணெயை இந்த மாதிரி வெங்காயம் வச்சு நல்லா தடவிட்டு, இல்லை ஒரு வேளை வந்துட்டு ஆப்பம் வரல அப்படின்னா ஒரு மொ முட்டையை நல்லா அடிச்சுட்டு ஆப்பம் எப்படி ஊற்றுவோமோ அதே மாதிரி முட்டையை ஊற்றிட்டு எடுத்து அதுக்கப்புறம் நீங்கள் ஆப்பம் போட்டிங்கன்னா ஒட்டாமல் வந்துடும். ஆப்பக்கடாய் நல்லா சூடாக இருக்கணும். அப்போ அதில் நம்ம மாவு ஊற்றினோம் தான் அந்த ஆப்பத்துக்கு வந்து நல்லா அந்த சைட்லலாம் நல்லா ஒட்டி கிறிஸ்பியாக வரும். இப்போ கடாய் வந்து நல்லா சூடாக இருக்குது. மாவு ரெண்டு கரண்டி ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி திருப்பி விட்டுறலாம். பாருங்கள், நல்லா கடாய் சூடாக இருந்தால் தான் இந்த மாதிரி அந்த மாவு வந்து கடாய் பிடிக்கும். இப்போ இதை எடுத்து அடுப்பில் வச்சுட்டு உடனே மூடி போட்டு விட்டுறலாம். கொஞ்ச நேரம் ஆப்பம் வெந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான பர்ஃபெக்டான ஆப்பம். இதில் பாருங்கள், நம்ம ஈஸ்ட் சோடா எதுவுமே ஆட் பண்ணல. ஆனால் நம்மளுடைய ஆப்பம் பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.